ஐயா, சுவாமியோட வரலாறை மாற்றப்படும் போது உங்களுடைய ஆதங்கம் எப்படி இருக்குது? ஏன்னா எல்லா மகான்களும் வரலாறையும் இப்போ நிறைய பேர் எல்லாமே காலங்காலமாக இது மாறின்னு தான் வருது. நம்ம சுவாமி வரலாறையும் இப்போ திருச்சி வேறு மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. இதை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்துன்னு வந்திருக்கீங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு இது அந்த ஆதங்கம் எப்படி இருக்குது?
சாமியுடைய வரலாற்றை மாற்ற முயற்சி பண்ணுறாங்களே தவிர்த்து அதில் வெற்றி அடையவே இல்லையே. சாமி வரலாற்றை மாற்ற முயற்சி பண்ணுறாங்க, முயற்சி பண்ணாங்க, வெற்றி அடையலையே. சாமியுடைய வரலாறு இன்றைக்கி வந்து பக்காவாக இருக்கே. இன்றைக்கி ஒரு சிறு குழந்தை, சாமியுடைய பக்தருடைய குடும்பத்தில் உள்ள ஒரு சிறு குழந்தையை கேட்டாலுமே சாமியுடைய குரு யாருன்னு சொல்லுவாங்களே, பாப்பா ராமதாஸ்னு. ஸோ சாமியுடைய வரலாற்றை யாரும் மற மாற்ற முடியாது. மாற்ற முயற்சி பண்ணாங்க, அது தெரியும் எனக்கு. அதுக்காக வந்து நிறைய சடங்குகள் சம்பிரதாயங்கள் எல்லாம் புகுத்த பார்த்தாங்க. அப்படியே புகுத்தி இருந்தாலுமே சாமியுடைய அந்த உண்மையான தன்மையை யார் பார்க்கணுமோ அவங்க கண்ணுக்கு தெரியுதில்ல, அந்த பக்தர்கள் கண்ணுக்கு தெரியுதில்ல, அந்த ஆன்மீக சாதனா பண்ணக்கூடியவங்களுக்கு தெரியுதில்ல, அந்த உண்மையான அந்த பக்தி உள்ளவங்களுக்கு தெரியுதில்ல அவங்களுடைய வரலாறு. அவங்களுக்கு தெரிஞ்சால் போதுமே. பாமர மக்களுக்கு தெரிஞ்சு என்ன ஆக போகுது? பாமர மக்களுக்கு என்ன தெரியும்? சாமி சீரட் பிடிப்பாராமே, இந்த சாமிக்கு இந்த லிங்கத்தை கும்பிட்டு தான் அவர் வந்து இந்த முக்தி நிலைமை அடைஞ்சாராமே, சாமி கிரிவலம் போய் தான் அந்த முக்தியை அடைஞ்சாராமே. ஏன்னா அவருக்கு வந்து ரமணரை பற்றி தெரியாது, பாப்பா ராமதாஸை பற்றி தெரியாது, யாரை பற்றியும் தெரியாது. அவனுக்கு வந்து இதில் ஈடுபாடும் கிடையாது. ஒரு தடவை மலையை சுற்றிட்டு வந்துட்டானா வீட்டில் ஏதாவது நல்ல காரியம் நடந்துச்சுன்னா அவனுக்கு சந்தோஷம். அதை தவிர்த்து அவனுக்கு வேற எந்த இதுவும் கிடையாது, தொடர்பும் கிடையாது. அதனால் மாற்றங்கள்ங்கிறது வந்து யாரும் சாமியுடைய சரித்திரத்தை மாற்றவே முடியாது. அப்படி மாற்றி சொல்லக்கூடியவங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அவங்கள ஒதுக்கிடலாமே, அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும், நம்ம அவங்ககிட்ட இருந்து விலகி நிற்போமே. சாமியுடைய வாழ்க்கையை நிஜமாக சொல்லக்கூடியவங்களோட தான் நம்ம இருப்போம், அவங்களோட சத்சங்கம் வச்சுக்குவோங்கிற ஒரு நீதியை ஏற்படுத்திக்குவோம். மற்றவங்களை பற்றி கவலையே பட வேண்டாமே. ஆனால் சாமியுடைய சத்தியமான வாழ்க்கையை யாருமே மாற்ற முடியாது. அது எங்கேயாவது ஒரு இடத்துல வளர்ந்துட்டு தான் இருக்கும். அது அது எப்பயுமே அது வந்து தெரிய வரும். யார் தேடுறாங்களோ அவங்களுக்கு. தேடுதல் இல்லாதவங்களுக்கு ஏதோ ஒரு கதை, பத்தோடு பதினொன்னா ஒரு கதை. எல்லா ஞானிகளை பற்றி இப்படி கதை வருதில்ல, சாமியை பற்றி உள்ள கதைகளே நிறைய வந்ததில்ல. ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்த குதிரை அதான் ஆகாயத்தில் பறந்து மேலே வந்துச்சுன்னா சொன்னாங்கல்ல. இன்னும் ஏதோ ஒரு பாறை கடையில் வந்து ஒரு பையனுடைய கால் சிக்கிருச்சின்னு சொல்லி அந்த பாறை படார்னு வெடித்து அந்த பையன் காலுக்கு எந்த ஹானியும் இல்லாமல் அந்த பையன் கால் அப்படியே மெதுவாக வந்துடுச்சு சாமியினுடைய அருள்னால. அது இன்னும் விசித்திரமான கதையெல்லாம் சொன்னாங்க. பையன் இங்கே ஆத்தங்கரையில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கான், யாரோ ஓடி போய் ஞானானந்தகிரி சாமிகிட்ட சொன்னதாகவும், ஞானானந்தகிரி சாமி வந்து இவர் அனுப்புனதாகவும், இவர் அந்த பார்வையை பார்த்த உடனே பாறை வெடித்து வந்ததாகவும் எத்தனையோ கதைகள். இதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமா என்ன? குதிரை பறந்த கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாமே?
சாமியுடைய கதையை யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. ஏன்னா விசித்திரமான சில கதைகளை கூறி என்ன செய்வாங்க, மக்களை வந்து ஈர்க்க பார்ப்பாங்க. மக்கள் எத்தனை நாள் இந்த பொய்க்கதைகளை கேட்டு கேட்டு கேட்டுக்குவாங்க. நாளையில் அவங்களுக்கும் பசிக்கும், அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கும், இதெல்லாம் மறந்துடுவாங்க. ஆமாம், குதிரை காற்றுல பறந்து வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்பான், உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்பான். அப்புறம் இதெல்லாம் கேட்பாங்கல்ல. ஸோ இதெல்லாம் ஒரு நாள் மறைஞ்சு போயிடும். உண்மை மட்டும் என்றைக்குமே குண்டில் ஏற்றின அந்த ஜோதி மாதிரி என்றைக்குமே தெரியும். அதனால் சாமி வாழ்க்கையை மாற்றுறதுக்கு முயற்சி எத்தனையோ நடந்திருக்கு. அதாவது மாற்றி சொல்லப்படுறதுக்கு முயற்சி எவ்வளோ நடந்திருக்கு. ஆனால் அது வந்து என்றைக்கும் வெற்றி அடையாது. காலம் காலகாலமாக நிற்கக்கூடிய வாழ்க்கை சாமியுடைய வாழ்க்கை. ஏன்னா அது சத்திய வாழ்க்கை அது. அதனால் எப்பயுமே இருக்கும். அதனால் நம்ம கவலைப்பட வேண்டாம்.